இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாக்கொட்டை மசால் வடை பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து பலாக்கொட்டை வச்சு வடை செய்ய போகிறோம். இதுக்கு தேவையானது பலாக்கொட்டை. இந்த பலாக்கொட்டையை வந்து ஒரு தோல், மேல் தோல் வந்த வெள்ளையாக இருக்கிற தோலை உரிச்சிட்டு ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன் நான். இப்போ இதை வந்து மிக்சியில் வந்து நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். அதே மாதிரி கடலைப்பருப்பு வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் நான். மத்தியான நேரங்களில் ஊற வச்சேன் நான். இப்போ ஈவினிங் நம்ம செய்ய போகிறோம். இதை ஊற வச்சாச்சு. இப்போ பாருங்க, கடலைப்பருப்பு ஊற வச்சாச்சு. இதுலேருந்து நம்ம வந்து உங்களுக்கு இது இவ்வளோதான் குவான்டிட்டின்னு தேவையில்லை, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். கடை அந்த வடையில் மேலே போட்டு செய்கிறதுக்காக கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கடலை பருப்பையும் இந்த பலாக்கொட்டையும் நம்ம வந்து இதை வந்து ஒரு மிக்சியில் ஒரு ரஃப்பாக ஒரு தூள் பண்ண போகிறோம். இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். குறை குறைன்னு அரைக்கணும், மேஷாக அரைக்கக்கூடாது. இப்போ இதை குறை குறைன்னு அரைச்சிட்டு இதையும் ஒரு ரஃப்பாக ஒரு ஒரு குறை குறைன்ற பதத்தில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து இது வந்து பலாக்கொட்டையை வந்து நம்ம ரஃப்பாக வந்து தண்ணி ஊற்றாமல் தூள் பண்ணிட்டு வந்திருக்கோம். பாருங்க, ரஃப்பாகவே நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக. இப்போ பாருங்கள், கடலை பருப்பு வந்து பாருங்கள் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்திருக்கேன். எல்லாமே இதில் போட்டுக்கலாம். இப்போ இப்போது இதில் வந்து அந்த பலாக்கொட்டையை நம்ம தூள் பட்டு வந்தோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பெரிய பாத்திரத்துலேயே மாற்றிட்டேன். இப்போ கடலை பருப்பு எடுத்து வச்சு இல்லையா, அதை போட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு வந்து ரஃப்பாக தட்டணும். அந்த பூண்டு வந்து தோலோடு இருக்கணும், அதுதான் நல்லா இருக்கணும். ஆனால் இஞ்சி வந்து தோல் சீவிட்டு நம்ம இடித்து வச்சுக்கணும். இதில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் அலம்பி வச்சுருக்கேன் நான். இது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அரிசி மாவு வச்சுருக்கேன், அது போட்டுக்குவோம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து வெறும் மிளகாத்தூள், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் சோம்பு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் ஸ்போ சோம்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம இதை பிசைஞ்சிக்க போகிறோம். இந்த நீங்கள் இந்த வெங்காயம்லாம் உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு ஒரு ஒரு துண்டு இருந்தால் போதும். நம்ம விரலில் இவ்வளோ துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பல் பூண்டு.
இப்போ நல்லா நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா பிசைஞ்சிக்குவோம். இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் நான் மறந்துட்டேன். இப்போ அரிஞ்சு நான் போடுறேன். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து சும்மா அப்படி ஒரே ஒரு கை தண்ணி தெளித்து பிசைஞ்சுட்டேன். பாருங்கள், கரெக்டாகவே இருக்குது. இதுவே பதமாக நல்லா இருக்குது. இப்போ நம்ம போட்டுக்கலாம், வடை போட்டுக்கலாம். இந்த கையை வந்து லெஃப்ட் ஹேண்ட் வந்து நீங்கள் தண்ணியில் வந்து நினச்சிக்கணும். இப்படி நினச்சிங்க போட்டுக்கலாம். எண்ணெய் அடுப்பத்தை வச்சு நான் காய காய வச்சுருக்கேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி மீடியமாக வேணுமா இல்லை பெருசாக வேணுமா வடை இல்லை ஸ்மால் சைஸாக வேணுமா அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த வடையெல்லாம் எடுத்துடலாம். பாருங்கள், ஏன் பாருங்கள் எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பலாக்கொட்டை வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பலாக்கொட்டை மசால் வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.